காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் விஜய் வசந்திக்கு ரமலான் வாழ்த்துக்களை தெரிவித்த இஸ்லாமிய மக்கள். இஸ்லாமியர்களின் புனித பண்டிகையான ரமலான் திருநாளை முன்னிட்டு குளச்சல் பள்ளிவாசலில் சிறப்பு தொழுகை முடித்து வெளியில் வந்த இஸ்லாமிய சகோதரர்களுக்கு இந்தியா கூட்டணி சார்பில் கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் விஜய் வசந்த் ரமலான் வாழ்த்துக்கள் தெரிவித்து கை சின்னத்துக்கு வாக்கு சேகரித்தார். இந்த வாக்கு சேகரிப்பின் போது மாநில பொதுக்குழு உறுப்பினர் யூசுப் கான், நகர தலைவர் சந்திரசேகர், மீனவர் அணி நிர்வாகி ஸ்டார்பின் லாலின் மற்றும் குளச்சல் நகரமன்ற தலைவர் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
குறிப்பாக நோயிட்டு கிடக்கக்கூடிய எங்கள் சகோதரர்களுக்கு நோய் நிவாரணம் வழங்குவாயாக. வருவதற்கு நீ கிருபை செய்வாயாக. அந்த குடும்பத்துக்கு நீ சந்தோஷங்களை வழங்குவாயாக. அல்லாஹ்வே, இந்த சந்தானங்களுடைய வாழ்க்கையை நீ கிருபை செய்வாயாக, கருணை செய்வாயாக. அவருடைய வாழ்க்கையை சந்தோஷமும் மகிழ்ச்சியுமாக்குவாயாக. விசாலமான பொருளாதாரத்தை வழங்குவாயாக. பரக்கத்து நிறைந்த வீடுகளை நீ வழங்குவாயாக. அல்லாஹ்வே, எங்கள் திருமணமாகாமல் இருக்கக்கூடிய படைத்திருக்கிறாய் அல்லாஹ். அனைத்து தேவைகளை எல்லாம் தந்து கிருபை செய்வாயாக. எவைகளெல்லாம் எங்களுக்கு தீமைகளாய்
மறைக்காதீங்க, மறைக்காதீங்க.